இன்னைக்கு நம்ம பார்க்க போற செயல்பாடு வந்து 8ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்துல உள்ள காற்றினால் செயல்படுத்தப்படும் அழுத்தம் பற்றிய செயல்பாடு. வாங்க பார்க்கலாம். செயல்பாட்டிற்கு தேவையான பொருட்கள்: தீப்பெட்டி, அவிச்ச முட்டை, கூம்பு குடுவை, வேஸ்ட் பேப்பர். யாராவது இந்த முட்டையை கூம்பு குடுவைக்குள்ள போட முடியுமா?
ஐ, நான் போடுறேன். ஐயோ, முட்டை உள்ள போக மாட்டேங்குது. ஏன் உள்ள போல?
கூம்பு குடுவையோட வாய்ப்பகுதி வந்து முட்டையை விட சின்னமா இருக்கிறதுனால உள்ள போகல.
நான் வந்து உள்ள போக வைக்கிறேன்.
எப்படி போச்சுன்னு யாராச்சும் சொல்றீங்களா?
நான் சொல்றேன். கூம்பு குடுவையின் வாயில் வைக்கப்பட்ட முட்டையானது வளிமண்டல அழுத்தத்தின் காரணமாக உள்ளே விழுகிறது. காகிதம் கூம்பு குடுவையினுள் எரியும் போது எரிவதற்கான ஆக்சிஜனை கொடுக்கிறது.
இதனால் குடுவையினுள் காற்றழுத்தம் குறைகிறது. இந்த அழுத்த குறைவை சமன் செய்ய வளிமண்டலத்திலிருந்து காற்று குடுவையினுள் நுழைய முயற்சிக்கிறது. இதனால் குடுவையின் வாயில் வைக்கப்பட்ட முட்டை உள்ளே விழுகிறது.
இந்த செயல்பாடு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். புரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.